அரண்மனைக்கு
வேதியரும் ஏங்கி வாரா ஏங்கி வாரா
அரண்மனைக்கு அரண்மனைக்கு
ஓடு அரண்மனைக்கு
மறையோன் ஏகி வாரா.
மறையும் மறையும் பாப்பானும் காசி வீடு போவதற்கு அழகுடனே வாராரையா. காசி வீடு வந்தல்லவா பூசை அது செய்யாமல் அம்மையப்பன் ஆலயத்தில் ஆலயத்தில்
ஆலயத்தில் ஆலயத்தில்
ஆலயத்தில் ஏ பூசையதை செய்யலையே செய்யலையே
ஐயப்பன் ஆலயத்தில் ஆலயத்தில்
ஆலயத்தில்
செய்யது செய்யலையே செய்யலையே.
அம்மையப்பன் ஆலயத்தில் பூசை செய்தாரா? பூசை செய்யவில்லை.
ஆ செய்யவில்லை.
எங்கே வருகிறார்?
எங்கே வருகிறார்?
தாசி வீடு வருகிறார்.
ஆ தாசி வீடு வருகிறார்.
தாசி வீடு வந்த உடனே
ம்
தாசி வீடுல உபசரிப்பு எப்படி இருக்கும்?
எப்படிப்பா இருக்கும்?
திருநடன ஆடின களைப்பு முடிந்த உடனே வந்தால் தன்னுடைய நாட்டிய அலங்கார ஆடைகள் எல்லாம் கலைந்து விட்டு
ஆ வந்தால் ஆ கலைந்து விட்டு ஆமா
மதன ஆடை அந்த காலத்துல அவங்களே வச்சிருப்பாங்க. அந்த தாசி குலத்திற்கென்றே வைத்திருப்பார்கள் மதன ஆடை.
ஆமா
அந்த மதன ஆடை வைத்த உடனே ஆ அவள் அலங்காரத்தை கண்ட பொழுது வேதிய மறையவனுக்கு என்ன ஆகின்றது?
ஆ வைத்த உடனே ஆ கண்ட பொழுது என்ன என்ன ஆகிறது?
அவருக்கு என்ன எண்ணமெல்லாம் எண்ணமெல்லாம் சிந்தையிலே தோன்றுதையா
சிந்தையிலே
அவன் இல்லாத எண்ணமெல்லாம் அவன் இல்லாத எண்ணமெல்லாம் சிந்தையிலே தோன்றுதையா.
என்ன
மறையோனான பாப்பானோ தாசி வீடு வருகிறானே. தாசி வீடு வந்த போதே கொண்ட நல்ல கணவனை மாலையிட்டு மன்னனை நல்ல கொண்ட நல்ல கணவனை கொண்ட நல்ல கணவனை ஆக்கிளை மகளல்லவா.
அந்த மாறு கண்ணத்தாக்கில என் மகளான லட்சுமியா மாலையிட்ட மன்னனை போல அவள் அழகுடனை வர வர அழகுடனை வர வர தண்ணீர் தாகம் தான் கொடுத்தார். தண்ணீர் தாகமானது தான் கொடுத்து தாகங்களை தீர்ப்பதற்கு தண்ணீர் தாகங்கள்லாம் தீர்த்து வேதியம் அறையோனை சப்புரமஞ்ச கட்டிலே அமர வைத்த உடனே யாரு நினைக்கிறா? அந்த நேரத்தில்
ஆ நேரம் நேரத்திலே
அந்த மாறுகண்ணு தாய்க்கிழவி மகளான லட்சுமியானவள்
அப்படி அப்படியே கடல் ஓரத்துல வச்சிருங்க ஜாக்கிரதை.
அலங்கரித்தார்களா? ஆமா, ஊருக்குள்ளேயே வச்சுக்கிடுங்க, வினோதினை உற்றாதே நாளைக்கு.
ஆமா.
பார்க்கிறாள் மாறுகண்ணு தாய்க்கிழவி மகளான லட்சுமியானவள்
ஆ லட்சுமியானவள்
உரையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரம் மாறுகண்ணு தாய் கிழவியாகப்பட்டவளோ அந்த குரலை கேட்கிறாள்.
ஆ நேரம் நேரம் ஆ பட்டவளோ
வந்திருப்பது யார் என்று அறிய வேண்டும் என்று என்ன நினைக்கிறாள்.
ஆ என்ன நினைக்கிறாள்?
உடனே தன் மகளை அழைக்கிறாள்.
ஆ அழைக்கிறார்.
எப்படி அழைக்கிறாள்?
எப்படி அழைக்கிறார்?
அம்மா என் மகளே, அம்மா லட்சுமியே,
மகனே லட்சுமி,
அம்மா எனக்கு வாய்த்த நல்ல தலைமகளே,
எனக்கு வாய்த்த தலைமகனே,
அம்மா மாமகளே என்று அழைப்பாளா.
மகனே என்று அழைப்பார்.
லட்சுமியான நல்ல பெண்ணவளை
லட்சுமியான பெண்ணவளே
அந்த மாறுகண்ணு நல்ல லட்சுமி அவளை அழைத்தாளையா. ஆமதாய்கிழவிய
பெண்ணவளை அழைத்தாய்.
அவள் அழைத்த நல்ல வேலையிலே என் தாயினுடைய குரலை கேட்டோ அந்த லட்சுமியான பெண்ணவளோ தாயின் இடத்தில் ஓடி வாழ்ந்து அந்த தாயினோட இடமதியிலே அந்த லட்சுமியான பெண்ணவளாலோ அம்மா அழைத்த நல்ல விவரம் என்ன, விவரம் என்ன, விவரம் என்ன, விவரம் என்ன, அம்மா வாய் திறந்து சொல்லி விடுவா. விவரம் என்ன,
வாய் திறந்தே சொல்லம்மா.
அழைத்த விவரம் என்ன, எதற்காக அழைத்தீர்கள் என்று சொல்ல உடனே மாறுகண்ண தாய்க்கிழவியாகப்பட்டவள் சொல்லுகிறாள், மகளே வந்திருப்பது யார் தெரியுமா?
ஆறு லட்சம் உடமைக்கெல்லாம் அதிகாரி வேதிய மறையோன் பாப்பான்.
ஆ அதிகாரி
அவருடைய இடமதிலே நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
அவர் மனம் நோகாம நடந்து கொள்.
ஆ மன நோகாம நடக்கும்.
அவரா ஏதாவது தந்தாருன்னா வாங்கிக்கா, நீனா வாய் திறந்து கேட்டார்.
ஆமா கேட்டாதம்மா.
எந்த தாய் இப்படி சொல்லுவா?
ஆ ஆறு லட்சம் உடைமைகள் இருக்குல்ல.
ஆறு லட்சம் உடமைக்கு அதிகாரி அல்லவா, அதனால அவரா தந்தா எதை தந்தாலும் சரி வாங்கிக் கொள்.
ஆ அதிகாரி அல்லவா? ஆமா வாங்கிக்காமா. ஆமா ஆமா நீ வாங்கிக்காமா,
ஆனா நீனா வாயை திறந்து கேட்டவே கேட்டுறாத என்று மார்கண்ண தாய்க்கிழவி சொல்லுத வார்த்தை யார் காதிலே விழுகிறது?
கேட்டுறாத. ஆமா கேட்க கூடாது. ஆ யார் காதில விழுகிறது?
வேதிய மறையோன் பாப்பான் காதிலே விழுகிறது.
ஆ வெளியே உட்கார்ந்திருக்கிறாரே பாப்பான், வேதிய மறையவன் பாப்பான் காதிலே விழுகிறது.
ஆஹ் ஒரு வீட்டுக்கு வாரோம், வீசின கையுமா வெறுங்கையுமா எல்லாம் வந்துட்டோம்.
ஆமா
நாளைக்கு இவன் மனம் குளிரணும்.
எதுக்கு அப்படி சொல்லுதா?
ஆஹ்
நாளைக்கு அப்பதானே அந்த இருக்கிற பொன் பொருளை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வர முடியும்.
ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா
ஆ ஆறு லட்சம் பொன் பொருள் உடைமைகள்.
ஆறு லட்சம் உடமை அல்லவா?
ஆ ஆறு லட்சம் உடைமைகள் அல்லவா?
அபகரிக்க வேண்டும் என்று நினைத்தவள் என்ன சொன்ன வார்த்தை யார் காதில் விழுகிறது?
யார் யார் காதிலே விழுகிறது?
மறையோன் வாப்பான் காதில விழுந்த பொழுது அந்த மறையோனான பாப்பானோ
ஆ விழுந்த பொழுது மறையோனோ
மறையோனான
பாப்பானோ
பாப்பானோ அந்த வேதியனான மறையோனோ
பாப்பானோ பாப்பானோ பாப்பான மறையோனோ
மறையோனான பாப்பானோ
பாப்பானோ
எண்ணமெல்லாம் எண்ணுவார மனம் மதியில
எண்ணமல்ல மனமதிலே
மறுநாள் தினம் மதியில அதிகாலை பொழுததியில பழசை மண்பதியில அந்த அம்மா எப்ப
தினமதிலே பொழுததிலே பதியதிலே ஆலயத்திலே
பூசையதை தான் முடித்து ஏரியனான மறையோ மறையோ நான் அந்த அம்மா எப்ப நாளைய ஆறு லட்சம் உடமைய தாசி வீடு போவதற்கு போட்ட பொன்மூட்டையாக அணை கட்டி அந்த வேதியரான மறையோ மறையோ ஐயா தாசி வீடு தாசி வீடு வாராரையா.
முடித்து வந்தபோது
மறையோனான பாப்பானோ வந்த நேரத்திலே பார்க்கிறார்.
பாப்பானோ
என்ன செய்கிறார்? வந்திருப்பது வேதிய மறையோன். உடனே வந்த நேரத்திலே
ஆ வந்த நேரத்திலே என்ன செய்கிறான்?
என்ன செய்கிறார் தெரியுமா? கொண்ட கணவனை போல் அழகாக வரவழைத்து, மாலையிட்ட மன்னன் போல் அழகாகவே வரவழைத்து, பன்னிச்செம்பானதில் ஜலம் கோரி என்ன செய்கிறாள்?
வரவழைத்து ஆ வரவழைத்து ஆ கோரி கோரி
பாத பணிவிடைகளை செய்கிறாள்.
ஆ பாத பணிவிடைகளை செய்கிறார்.
எப்படி செய்கிறாள்?
எப்படி செய்கிறார்?
அவள் பன்னிச்செம்பில் நல்ல ஜலம் எடுத்தார்.
சலமெடுத்தார்.
பணிவிடைகள் நல்லா செய்யுவாளா?
பணிவிடைகள் செய்வாரா?
தங்க செம்பில் நல்ல ஜலம் எடுத்தார்.
தங்க சலமெடுத்தார்.
அவள் தங்க பாதம் நல்லா விளக்குவாளா?
ஆ தங்கப்பாத விளக்குவாரா?
அவள் பொண்ணு நல்ல நல்ல
கழுகையிட்டார்.
கழுவை.